Okay, no problem.
நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகிறோம். மத்தியானத்துலேயும் வந்து சாப்பிட்றோம்.
மூணு இட்லி ஒரு வடை ஒரு பூரி கிழங்கு ரெண்டு இட்லி ஒன்றா? ஆ அண்ணா. ஆ ஏழு ரூபா
வடை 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 பூரி போச்சு.
ரெண்டு பூரி
ரெண்டு வடை
நாற்பத்தி ரெண்டு.
போடு. அண்ணனுக்கு ரெண்டு வடை சாம்பார் போடு. குமரேசனா என்ன வடைண்ணா?
ஆ
மெது வடையா மசாலா வடையா?
ரெண்டு ரூபா இருக்காண்ணா?
இல்லை பரவாயில்ல இருக்கு.
பரவாயில்ல, நீங்கள் தான் தரணும்.
போடு அண்ணனுக்கு ரெண்டு வடை சட்னி சாம்பார் போட்டு கொடு குமரேசனா.
ரெண்டு வடை.
ஆ ஆ
இது ஒன்லி வெஜ் மட்டுமாண்ணா இந்த ஹோட்டலு?
ஆமாம் sir, pure veg.
ஆ pure veg இல்லை. நைட்லையும் இருக்கா?
Night ஆ பரோட்டா சப்பாத்தி தோசை.
tiffin தானா?
என்ன வடைப்பா? மெ மெது வடை, மசாலா வடையா?
பாலாஜிண்ணா வணக்கம் வணக்கம். ஆ இதோ ரெண்டு நிமிஷம் நான் வருது, ரெண்டு நிமிஷம். இல்லைடா இட்லி இல்லையா பாரு, அண்ணா எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க பாரு. ஓடியா ஓடியா அண்ணா.
நான் பொங்கல் கூட சாப்பிடலாம்.
ஆ கொடுக்குறண்ணா. இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டோம்ண்ணா.
ஆமாம்,
அண்ணா அந்த பிளேட்டை தனியாக பாலாஜிண்ணா வாடா மெதுவோட.
வடை வடை வடை.
அண்ணனுக்கு ஒரு பொங்கலை போடு. இந்த அதை போடுற மாதிரி. ம் அண்ணா உங்களுக்கு இட்லியா? அதான் வந்துருக்குண்ணா, ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துடாது.
ஆ நாலு இட்லி ஒரு வடை, அஞ்சு இட்லி ஒரு வடைண்ணா.
ஐயா ஒரு அஞ்சு இட்லி ரெண்டு கட்டு. ஆ அண்ணனுக்கு அண்ணனுக்கு நாலு இட்லி ஒரு வடையாண்ணா.
அஞ்சு இட்லி ஒரு வடை.
என்னடா
அடுத்து ஒரு ரெண்டு இட்லி மட்டும் தனியாக கொடுத்துருங்க.
அண்ணனுக்கு போட்டல ரெண்டு பொங்கல் ஒரு பூரி. அது அண்ணனுக்கு தான் இட்லியா?
வாங்க.